அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகை பற்றிய தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை செம்பருத்தி. பொதுவாக செம்பருத்தியில் என்னெல்லாம் மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோவாக நம்ம யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். அதை தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் செம்பருத்தி இலையில் என்னெல்லாம் மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறதையும் அதை எப்படி எளிமையாகவும் நம்ம சரியாகவும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வெள்ளைப்படுதல் பிரச்சனை அதிகமாக இருக்க பெண்கள் இந்த செம்பருத்தி இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சு வரனால வெள்ளைப்படுதல் பிரச்சனை சரியாகும். அதே போல் உடல் வெப்பம் அதிகமாக இருக்கவங்க, எனக்கு அடிக்கடி வியர்வை வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த செம்பருத்தி இலையை சாறு எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சிட்டு வரனாலையும் இந்த உடல் வெப்பமானது குறையும். மேலும் நரைமுடி என்கிற கிரே ஹேர் பிரச்சனை இருக்கவங்க இந்த செம்பருத்தி இலையை அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சு தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால கிரே ஹேர் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தற்கால அறிவியல் ஆராய்ச்சியின்படி இந்த செம்பருத்தி இலையில் ஃப்ளேவனாய்ட், டானின், சாப்போனின், டெர்பினாய்ட் போன்ற மருத்துவ குணமுள்ள வேதிப்பொருட்கள் அதிக அளவு இருக்குது. மேலும் இதற்கு ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் போன்ற பண்பும், மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட் என்கிற உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல் என்னும் நச்சுப் பொருளை அழித்து உடலின் செல்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் பண்பும், மேலும் இரத்த அழுத்தத்தை குறைத்து இருதயத்தை பலப்படுத்தும் பண்பும், மேலும் ஹேர் குரோத் ப்ரொமோட்டிங் என்கிற தலைமுடியின் வளர்ச்சியை அதிகப்படுத்தும் பண்பும், ஆன்டி டியூமர் என்கிற புற்றுநோயில் குறிப்பாக இரத்த புற்றுநோய்க்கு எதிராக போராடும் பண்பும் அதிக அளவு இருக்குது. இவ்வளவு மருத்துவ பயன்களை உள்ளடக்கிய செம்பருத்தி நமது வீடு அருகில் எளிமையாகவே கிடைக்குது. அதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்படி என் வீட்டு பக்கத்தில் செம்பருத்தி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த செம்பருத்தி இலை நாட்டு மருந்து கடைகளில் பொடி வகையிலையும் கிடைக்குது. அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். மேலும் இது போன்ற பல்வேறு மூலிகை சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.